அப்ப நான்கு விஷயம். அப்ப முதல் விஷயம், எந்த காரணத்தை கொண்டும் தீனை விட்டு தரக்கூடாது. எல்லாத்தையும் விட்டாலும் சரி அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நிக்கிறோம். இரண்டாவது, எவ்வளவு செல்வம் இருந்தாலும் சரி தற்பெருமை கூடாது, அது எல்லாமே அல்லாஹுடையது. மூன்றாவது, நம்மளை விட வந்து அறிவாளி யாரும் இல்லை, நாம தான் இருக்கிறதுலே பெஸ்ட்ன்னு யாருமே நினைச்சிடக்கூடாது. சொல்ல போனா நபிமார்கள் உட்பட பார்க்கும்போது அல்லாஹ் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட ஒவ்வொரு சிறப்பை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான்காவது, நமக்கு அல்லாஹ் ஒரு பதவியை கொடுக்குறான், நமக்கு செல்வத்தை கொடுக்குறான், நமக்கு அறிவை கொடுக்குறான், நமக்கு பொறுப்பை கொடுக்குறான்னா அதுல இருந்து மத்தவங்களுக்கு நம்ம உதவணும். இந்த நான்கையும் ஒரு மனிதன் ஒவ்வொரு நொடியும், அது செல்வந்தனா இருந்தாலும் சரி ஏழையாக இருந்தாலும் சரி, தினமும் கடைபிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதை உணர்த்துவதற்காகத்தான் சூரா கஹஃப்ல இந்த நான்கு வரலாறையும் சொல்லி அதுல நான்கு படிப்பினையும் வச்சு அதை வாரத்துல ஒரு முறையாவது வந்து ஓத வேண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி வந்திருக்காங்க. நமக்கு அறிவிப்பாகவும் இருக்கு. நீங்க வெள்ளிக்கிழமை வந்தா இனிமேல் கஹஃப் சூராவை ஓதுங்க, தமிழாக்கம் எடுத்து பாருங்க, நான் சொன்ன அத்தனையுமே அப்படியே இருக்கும். இதை ஓதுபவர்களுக்கு எட்டு நாட்களுக்கு இது ஒளியாக இருக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. நம்ம அறிவிப்புகள்ல பார்க்க முடியுது.